வணக்கம் கொங்கு சொந்தங்களே. இப்போ நம்ம கணேஷ் கொங்கு மேட்ரிமோனி வெப்சைட்டில் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்திருக்க லிங்க்கை வச்சு எப்படி Jathagam டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். மெசேஜுக்கு கீழே ஒரு லிங்க் இருக்குது. அந்த Ganesh Kongu matrimony dot com slash P அப்படின்ட்டு அந்த லிங்க்கை அப்படியே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவரோட ப்ரொஃபைல் ஓப்பன் ஆயிரும். அந்த ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த பேருக்கு கீழே அந்த மூணாவது லைனில் வியூ Jathagam இருக்கு பாருங்கள். இந்த கட்டத்தை கிளிக் பண்ணுறீங்க. அப்போ இதை அந்த கட்டத்தை கிளிக் பண்ணுற போது உங்களுக்கு இந்த ஜாதகத்தினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அப்போ கீழே டவுன்லோடு அப்படிங்கிற மேலே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருக்கு பாருங்கள், சாரி ரோஸ் கலரில் இருக்கு பாருங்கள். டவுன்லோடுங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கே டவுன்லோட் ஆயிரும். இப்போ ஓப்பன் பண்ணி தெரிஞ்சுக்கலாமா, அல்லது நீங்கள் வாட்ஸ்அப்பில் யாராவது அனுப்புனாலும் அனு அனுப்பிச்சிக்கலாம். ஓகே, அடுத்தது பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பிசியில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கம்ப்யூட்டரில் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இல்லை மொபைல் இருந்ததுனால மொபைல் இருந்தீங்கன்னா இங்கே ரவுண்ட் ரைட் சைடில் மேலே டாப்பில் பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை சும்மா ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சேவ் கேட்குது. சேவ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் பிடிஎஃபாக டவுன்லோட் டவுன்லோட் ஆயிரும். இப்போ இந்த ப்ரொஃபைலை யாருக்காவது அனுப்பணும் அப்படின்னா ஷேர், இந்த ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மீடியாவில் அனுப்பணும், வாட்ஸ்அப்பில் அனுப்பணுமா, மெசேஜர் அனுப்பணுமா, ஜிமெயில் அனுப்பணுமா, அந்த ஆப்ஷன் எல்லாம் வந்துடும். அதே போக வாட்ஸ்அப்பில் அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்துடும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.